வணக்கம் மக்களே. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பரபரப்பான செய்தி வந்து சமூக வலைதளங்களில் போயிட்டுருக்கு. அதுவும் குறிப்பாக ஃபேஸ்புக்கில் இந்த கன்னியாகுமரி மீம்ஸ் அப்படிங்கிற பகுதியை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். அதாவது இரவு 11 மணிக்கு மேல் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து அந்த டீ கடைகள், ஹோட்டல்கள், உணவு கூடங்கள், சிற்றுண்டி இடங்கள்லாம் வந்து செயல்படக்கூடாது அப்படின்னு சொல்லி கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை அறிவிச்சிருக்கு. இது வந்து வர்த்தகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சங்கடமான விஷயமா இருக்குது. மேலும் வந்து ராத்திரியில் நம்மளால் டீ குடிக்க போக முடியல அப்படின்னு சொல்லி பல்வேறு பேர் புலம்பி அந்த சமூக வலைதளத்தில் பேசிட்டு இருக்காங்க. மேலும் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு புதிய காவல்துறை கண்காணிப்பாளராக எஸ்பியாக வந்து டாக்டர் ஸ்டாலின் அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. இவர் பல்வேறு தரப்பான அதிரடி நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்காரு. குறிப்பாக நம்ம சொல்லணும்னா கேரளாவிலிருந்து கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு கோழி கழிவுகளையும் மருத்துவ கழிவுகளையும் கொட்ட வந்த அந்த வாகனத்தெல்லாம் பறிமுதல் பண்ணி அதனுடைய ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள்லாம் கைது பண்ணி அவங்கள ரிமாண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. இப்படி பல்வேறு முன்னேற்பான விஷயங்களை வந்து கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை அவர்கள் கண்காணிப்பாளர் அவர்கள் செய்து வர்றாங்க. அவருக்கு நம்முடைய சேனல் சார்பாகவும் சப்ஸ்கிரைபர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கோம். பட் இருந்தாலும் அவருடைய இந்த நடவடிக்கை வந்து பல்வேறு விதமான கலவையான விமர்சனங்களை கொண்டு வந்திருக்கு. அதாவது இளைஞர்கள் வந்து ராத்திரி டீ குடிக்க போக முடியல, ஒரு 11 மணிக்கு மேலே ஒரு டீ குடிக்க போக முடியல, ஒரு மருத்துவமனையில் இருக்கவங்க ஒரு காஃபி வாங்கணும், ஒரு பால் வாங்கணும்னா எங்கே போவாங்க, அவசர தேவைக்கு எங்கே போவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விகளும் எழுந்துக்கிட்டு இருக்கு. ஏனென்றால் கன்னியாகுமரி மாவட்டம் ஒரு மிகப்பெரிய சுற்றுலாத்தலமான மாவட்டம். நள்ளிரவில் வந்து மக்கள் வந்துட்டு இருப்பாங்க, நள்ளிரவுலையும் கிளம்பி போயிட்டு இருப்பாங்க. ஒரு மிகப்பெரிய தேசிய நெடுஞ்சாலை. அந்த நெடுஞ்சாலையின் ஓரத்தில் பல்வேறு கடைகள் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த உத்தரவு சரியா அப்படிங்கிற ஒரு பல்வேறு விதமான கலவையான விமர்சனங்கள் சமூக வலைதளங்களில் போயிட்டு இருக்கு. காவல்துறை இந்த நடவடிக்கைக்கு என்ன காரணம், அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். கன்னியாகுமரி ஒரு மிகப்பெரிய சுற்றுலா ஸ்தலம், இந்தியாவுடைய ஒரு முக்கியமான சுற்றுலா மையம் அப்படின்னே சொல்லலாம், ஒரு சுற்றுலா நகரம் அப்படின்னே சொல்லலாம். பலதரப்பட்ட சுற்றுலா பயணிகள் அங்கே வர்றாங்க. மிகப்பெரிய ஒரு தேசிய நெடுஞ்சாலை இருக்குது. அதாவது திருநெல்வேலியிலேருந்து நீங்கள் கன்னியாகுமரி போறீங்கன்னா அந்த தேசிய நெடுஞ்சாலை சாலையின் இரண்டு முறைகளும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் கடைகள், டீ கடைகள், சின்ன சின்ன கூல்ட்ரிங்க்ஸ் கடைகள், மிகப்பெரிய ஹோட்டல்கள்லாம் இருக்குது. ஆனால் தற்போது அங்கு காவல்துறை தலைவராக கண்காணிப்பாளராக பதவி வச்சிருக்கிற ஐயா திரு ஸ்டாலின் அவர்கள் சில அதிரடியான உத்தரவுகளை வந்து பிறப்பித்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இரவு 11 மணிக்கு மேல் டீ கடைகள், அந்த சிற்றுண்டி கூடங்கள் இதெல்லாம் திறக்கக்கூடாது, ஹோட்டல்கள்லாம் திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. ஆனால் தமிழக அரசுடைய உத்தரவு என்ன சொல்லுதுன்னா, நள்ளிரவு கடைகள்லாம் செயல்படலாம், 24 மணி நேரம் கடைகள் செயல்படலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஜிஓ இருக்குது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை வந்து நாம் தமிழர் கட்சியுடைய கன்னியாகுமரி மாவட்ட பகுதி ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய ஹிம்லர் அவருமே வந்து கண்டித்து வந்து வீடியோ பதிவுகள்லாம் வெளியிட்டிருக்கார்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேநீர் கடைகள், உணவகங்கள் எல்லாம் இரவு 11 மணிக்கு மேல செயல்படக்கூடாதுங்கிற உத்தரவை மாவட்ட எஸ்பி பிறப்பிச்சிருக்கிறாரு. கடந்த 2 நாட்களா இந்த கடைகள் எதுவும் செயல்படாமல் தான் இருக்கிறது. எஸ்பி அவர்களுடைய இந்த உத்தரவு சரியா தவறா என்று பேசுறதுக்கு முன்னாடி சில கேள்விகள் நமக்குள்ளாடி இருக்கிறது. முதல்ல, கன்னியாகுமரி மாவட்டம் ஒன்றும் ஏதோ கிராமத்து பட்டிக்காடு கிடையாது. லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வெளிநாடுகளிலிருந்து தினம் தினம் வரக்கூடிய மிக முக்கியத்துவம் வாய்ந்த சுற்றுலா தலம் தான் கன்னியாகுமரி மாவட்டம். அப்படிப்பட்ட கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடைகள் எல்லாம் நீங்க இழுத்து மூடிட்டீங்கன்னா இந்த பயணிகளினுடைய நிலைமை என்ன ஆகும்? ஒண்ணும் இல்லைங்க. ஒரு குழந்தைக்கு திடீர்னு அவசரமா பால் தேவைப்படுது, இல்ல பிஸ்கட் தேவைப்படுது, என்ன பண்ணுவாங்க? இப்ப வெளியிலிருந்து வரக்கூடிய பயணிகள், வாகன ஓட்டுநர்கள் ரிலாக்ஸா ஒரு டீ கடையில உட்கார்ந்து டீ குடிச்சிட்டு பயணத்தை தொடர்வது வழக்கம். இப்ப கடையெல்லாம் இழுத்து மூடிட்டீங்கன்னா என்ன ஆகிறது? ரெண்டாவது, கன்னியாகுமரி மாவட்டத்தில் படித்த இளைஞர்கள் அதிக அளவில் இருந்தாலும் இந்த மாவட்டத்து இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு என்பது இப்போது வரைக்கும் உறுதி செய்யப்படாமல் தான் இருக்கிறது. இப்பதான் அங்கங்கே சின்ன சின்னதா IT companies வந்துட்டு இருக்காங்க. அந்த IT companies எல்லாம் இரவு நேரத்தில் செயல்படக்கூடிய ஐடி கம்பெனிஸா இருக்கிறாங்க. இப்ப இரவு நேரத்தில் கடைகளை எல்லாத்தையும் நாங்க மூடிட்டோம், எதுவுமே இயங்காது, மூடிட்டோம் அப்படின்னா எப்படி பார்ப்பது இதை? இது எங்க போய் நிற்கும்? அடுத்து, இந்த கடைகளை எல்லாம் நடத்தக்கூடிய வணிகர்கள் அவர்களுடைய நிலைமை, அங்கங்கே வட்டிக்கு கடன் வாங்கி லோனை வாங்கி இரவு நேர தொழிலை மட்டுமே நம்பி அதில் முதலீடு செய்த வணிகர்களுடைய நிலைமை, அவர்களுடைய குடும்பம், அந்த கடைகளில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுடைய நிலைமை, அவர்களுடைய குடும்பத்தினுடைய நிலைமை, இதெல்லாம் எதுவுமே பார்க்காம ஒரே நாள்ல போற போக்குல கடையெல்லாம் நாங்க மூடிடுவோம்னா எப்படி இதை ஏற்பது? முதல்ல எஸ்பி அவர்களுடைய இந்த உத்தரவே சட்டத்திற்கு புறம்பானதுதான். தமிழக அரசினுடைய ஜிஓ இருக்கு, அனைத்து கடைகளும் 24 மணி நேரமும் செயல்படலாம் என்று நீதிமன்றமும் இதை அறிவுறுத்தி இருக்கிறது. அப்ப நீதிமன்றத்துடைய உத்தரவை மீறி, தமிழக அரசினுடைய ஜிஓவை மீறி எஸ்பி அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு உத்தரவை பிறப்பிக்கலாம்னா இது கன்னியாகுமரி மாவட்டம் என்ன போலீஸ் ஸ்டேட்டா? அது ஏன் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு மட்டும் இந்த உத்தரவு? ஏன் தமிழ்நாடு முழுக்க போட வேண்டியதானே? கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டில் இல்லையா? கன்னியாகுமரி மாவட்டம் தனி நாடா? ஒன்றும் புரியல எங்களுக்கு. இப்ப இந்த உத்தரவை பிறப்பித்ததை விட ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா, இதற்கு இவர்கள் சொல்லக்கூடிய காரணம் தான். என்ன காரணம்னா, இரவு நேரங்கள்ல கூட்டம் கூட்டமா இளைஞர்கள் தேநீர் கடையில இருந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்காங்களாம், தேநீர் குடிச்சிட்டு. எங்க இளைஞர்கள் இரவு நேரங்கள்ல தேநீர் தானே குடிச்சிட்டு இருக்காங்க, வேற எதுவும் குடிக்கலையே. இது ஒரு பெரிய ஒரு குற்றமா? தேநீர் குடிக்கிறது ஒரு பெரிய குற்றச்செயலாங்க? இல்லங்க, குற்றச்சம்பவம் நடக்குது. சமூக விரோதிகள் எல்லாம் அதிக அளவுல வந்து வர்றாங்க இரவு நேரங்கள்ல. நல்லது தானே, கண்டுபிடிங்க, பிடிச்சி கைது பண்ணுங்க, அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்க. உளவுத்துறைக்கு வேலை மிச்சம் தானங்க. இரவு நேரங்கள்ல கடைகள் திறந்திருக்கிற காரணத்தால் சமூக விரோதிகள் வருகிறார்கள் என்றால் காவல்துறை இன்னும் பல கடைகளை திறப்பதற்கு தானே உத்தரவு போடணும். அப்பதானே சமூக விரோதி இருக்கிற சமூக விரோதி எல்லாம் வெளியே வருவான், உங்களுக்கு எளிமையா கண்டுபிடிக்கலாம் அவனை. எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டீங்கன்னா எப்படி சமூக விரோதியை கண்டுபிடிப்பீங்க? இரவு நேரங்களில் குற்றச்சம்பவம் அதிகரிக்கிறதாம். இதை காவல்துறை சொல்லலாமா? எவ்வளவு பெரிய குற்றச்சம்பவம் நடப்பதற்கான வாய்ப்பு இருந்தாலும் காவல்துறை இருக்கிறது. மக்கள் துணிச்சலோடு தைரியமாக வெளியே வாருங்கள், நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு தருகிறோம் என்று தானே சொல்லணும் காவல்துறை. மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய காவல்துறையே குற்றச்சம்பவம் இருக்கு, அதனால நாங்க கடையெல்லாம் மூடுறோம்னா அப்ப காவல்துறையினுடைய வேலை என்ன என்கிற ஒரு கேள்வி இங்க எழுப்பப்படுகிறதா இல்லையா? இல்லங்க, இரவு நேரங்கள்ல டீ கடைகள்ல கஞ்சா விற்பனை நடக்குங்க என்கிறார்கள். சரி, எத்தனை கடைகள் கஞ்சா விற்பனை நடக்கிறது? அந்த கடைகளை கண்காணித்து அந்த கடைகளின் மீது தான் நடவடிக்கை எடுக்கணும். எல்லா கடைகளையும் நீங்க அதுக்காக மூடிட்டீங்க அப்படின்னா நான் என்ன கேட்கிறேன், டீ கடைகள்ல வந்து கஞ்சா விற்பதாக சொல்கிறீர்கள் இல்லையா? அப்ப அவர்களுக்கு எங்கிருந்து கஞ்சா கிடைக்கிறது?
கஞ்சா கன்னியாகுமரி மாவட்டத்துக்குள் எங்கிருந்து வருகிறது, எந்த வழியாக வருகிறது, அதை கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடித்து தடுத்து நிறுத்தினால்தான் கஞ்சா புழக்கத்தை தடுத்து நிறுத்த முடியும். சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களுடைய புழக்கம் அதிகரித்திருக்கிறது, காவல்துறையின் உதவி இல்லாமல் இது நடப்பதற்கு வாய்ப்பில்லை என்று நீதிமன்றம் காவல்துறை மேல சந்தேகம் எழுப்புது. நீங்க என்னடான்னா டீ கடைக்காரன் மேல சந்தேகம் எழுப்பி ஒட்டுமொத்த கடையை மூடிடுறீங்க. அப்ப இந்த கடைகள் மூடப்பட்டதற்கு இவர்கள் சொல்லக்கூடிய காரணம் ஏற்புடையதில்லை. இன்னைக்கு ஒரு செய்தி படிச்சேன், ஆரல்வாய்மொழி செக் போஸ்ட்ல 8 காவலர்கள் கனிமவள கடத்தல் லாரிகளிடமிருந்து லஞ்சம் வாங்கினார்கள் என்கிற காரணத்திற்காக ஆயுதப்படைக்கு அவர்கள் டிரான்ஸ்பர் செய்யப்பட்டார்கள் என்கிற செய்தி. அவங்களை எதுக்கு டிரான்ஸ்பர் பண்றீங்க? எல்லா செக் போஸ்டும் இழுத்து மூட வேண்டியதானே? அதான் செக் போஸ்ட்ல லஞ்சம் வாங்குறாங்க இல்ல, அப்ப எல்லா செக் போஸ்டும் இழுத்து மூடிடுங்க. அப்படி செய்வது எவ்வளவு முட்டாள்தனமான செயலா இருக்கும். இதைத்தான் டீ கடைக்கு நீங்க செஞ்சிருக்கீங்க. நமக்கு என்ன சந்தேகம் எழுகிறது என்றால், இந்த இரவு நேரங்கள்ல தான் கனிம வள கடத்தல்கள் அதிக அளவில் நடக்குது. கேரளாவிலிருந்து கோழி கழிவுகள், மருத்துவ கழிவுகள் எல்லாம் இரவு நேரங்களில் தான் இங்கே வந்து கொட்டப்படுகிறது. இந்த செய்திகள் எல்லாம் எப்படி வெளியே வருது தெரியுமா? இரவு நேரங்களில் மக்கள் வெளியே சுத்துகிறார்கள் இல்லையா, இவர்கள் சொன்னார்கள் இல்லையா, கூட்டம் கூட்டமாக இளைஞர்கள் இருக்கிறார்கள் என்று. அந்த இளைஞர்கள் தான் இந்த கனிம வள கடத்தல் செய்திகளை வெளிக்கொண்டு வருகிறார்கள். இப்போ காவல்துறையும் லஞ்சம் வாங்கியிருக்கிறாங்க கனிம வள கடத்தல்காரர்களிடம், கடைகளும் இழுத்து மூடப்படுகிறது என்றால் கனிம வள கடத்தலை எந்தவித கட்டுப்பாடும் இன்றி யாருக்கும் தெரியாமல் நடத்துவதற்காகத்தான் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதோ என்கிற சந்தேகம் ஒட்டுமொத்த கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் மத்தியிலும் எழுகிறது. உண்மையிலே உங்களுக்கு இளைஞர்கள் மீது அவ்வளவு அக்கறை என்றால் இளைஞர்களை சீரழித்துக் கொண்டிருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடுங்கள். மாவட்ட எஸ்பி அவர்களுடைய இந்த உத்தரவு என்பது எந்த விதத்திலும் கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்கு ஒரு துளி கூட நன்மை பயக்காது. மாறாக பலதரப்பட்ட மக்களுக்கும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய உத்தரவு தான் இந்த உத்தரவு. அதனால் கன்னியாகுமரி மாவட்ட மக்களினுடைய உணர்வை புரிந்து கொண்டு மாவட்ட எஸ்பி அவர்கள் உடனடியாக இந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்று தாழ்மையோடு அவரை கேட்டுக்கொள்கிறேன்.
ஸோ இந்த காவல்துறை கண்காணிப்பாளரான திரு ஸ்டாலின் அவருடைய இந்த நடவடிக்கை மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தை பெற்றிருக்கு. ஏன்னா இளைஞர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போது இருக்க ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் உங்களுக்கு தெரியும், ராத்திரி 11 மணிக்கு பைக் எடுத்துகிட்டு போய் வந்து டீ குடிக்கிறது, 12 மணிக்கு போய் பிரியாணி சாப்பிட்றது, அதிகாலையில் 2 மணிக்கு பிரியாணி சாப்பிட்டு வீடியோ போடுறது, இப்படிப்பட்ட வேலைகள்லாம் நடந்து கொண்டு இருக்கு. ஆனால் இதையெல்லாம் நாங்கள் செய்ய முடியல, இது வந்து எங்களுடைய சுதந்திரத்தை வந்து ஒடுக்கிற மாதிரி இருக்குது, எங்களுக்கு வந்து ஒரு ஜனநாயக ரீதியான நாடு, இது வந்து எங்களுடைய குரல் வலையை ஒடுக்கிற மாதிரி இருக்குது, எங்களுடைய உரிமைகளை பறிக்கிற மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களில் குரல் எழுப்பிட்டு இருக்காங்க. பட் உண்மையிலே பார்த்தீங்கன்னா காவல்துறையுடைய ஒரு மாவட்ட கண்காணிப்பாளர் ஒரு நடவடிக்கை எடுக்கிறார் அப்படின்னா பல்வேறு விஷயங்களை யோசித்து தான் செய்திருப்பார். ஏன்னா அவர் ஒரு IPS அதிகாரி, பல்வேறு விஷயங்களை யோசித்து தான் செய்திருப்பார். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த விஷயத்தையும் அவர்கள் செய்ய மாட்டார்கள். நன்கு யோசித்து கலந்து ஆலோசித்து உயர் அதிகாரியுடன் டிஸ்கஷன் பண்ணி தான் செய்கிறாங்க. பட் ஆனால் இந்த விமர்சனம் வந்திருக்கே அப்படிங்கிறது எல்லாருடைய கேள்வி. பட் அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, 11 மணிக்கு மேலே அங்கங்கே கூட்டமாக உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் வந்து அந்த டீ கடைகளில் சில பல டீ கடைகளில் போதை வஸ்துக்கள், அதாவது கஞ்சா போன்ற விஷயம் இதெல்லாம் வந்து விற்பனை செய்யப்படுகிறது. ஸோ இதையெல்லாம் தடுக்கும் பொருட்டு தான் மாவட்ட காவல் நிர்வாகம் இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்கிறோம், அதற்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. பட் ஆனால் மக்களுடைய இந்த கேள்விகளுக்கும் நம்ம பதிலளிக்கணும் இல்லையா? அதற்கு அவர்கள் தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆனால் இரவில் தான் இந்த கனிம வளங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து மிகப்பெரிய அளவில் இந்த கல் மண் இதெல்லாம் வந்து லாரியில் எடுத்துட்டு போறாங்க, கேரளாவுக்கு எடுத்துட்டு போறாங்க. ஸோ இதையெல்லாம் வந்து நாங்கள் இரவில் வந்து கண்காணித்து காவல்துறைக்கு தகவல் சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் வந்து இணையதளங்களில் உலாவுது. அவர்கள் சொல்வதும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அவர்கள் தடுப்பதற்கு அவர்கள் சில முன்னேற்பாடுகளை எடுத்திருக்கலாம். பட் அவர்கள் எந்த அளவில் எடுத்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரப்பூர்வமான தகவல் நம்மகிட்ட இல்லை. அவர்களுடைய சொல்கிற செய்திகள் இணையதளங்களில் வரக்கூடிய செய்திகள் சொல்கிறோம். பட் அதற்கு அவர்கள் எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்தார்கள், அதை வந்து காவல்துறையுடன் அவர்கள் வந்து ஷேர் பண்ணாங்களா, பகிர்ந்துக்கிட்டாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இன்னமும் வந்து ஒரு $1 மில்லியன் கொஸ்டினாக தான் இருக்குது. பட் அவர்கள் சொல்வது என்ன, நாங்கள் வந்து இளைஞர்களுக்குள்ள ஒரு குழுவாக அமைத்து செயல்பட்டு இந்த கனிம வளங்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய லாரிகளை மடக்கி பிடிக்கிறோம். மேலும் கேரளாவிலிருந்து வரக்கூடிய மருத்துவ கழிவுகள், இறைச்சி கழிவுகள் வரக்கூடிய வாகனங்கள்லாம் நாங்கள் வந்து நோட்டமிட்டு இருக்கோம். எந்தெந்த பகுதியில் வந்து கொட்டுறாங்க, எந்தெந்த பகுதியில் வந்து சொல்லிட்டு கொட்டிட்டு சொல்லாமல் கொள்ளாமல் ஓடுறாங்க, அந்த வாகனங்கள்லாம் நாங்கள் பிடிக்கிறோம், அதெல்லாம் நோட்டம் விடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த இளைய தலைமுறைகள் வந்து அவங்க சமூக வலைதளங்களை அவங்க சொல்கிறாங்க. பட் இதையுமே நம்ம வந்து புறக்கணிக்க முடியாது, இதையுமே நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். பட் என்ன எதுவாக இருந்தாலும் காவல்துறையுடைய ஒரு நடவடிக்கை அப்படிங்கிறது ஒரு மாவட்ட நிர்வாகத்துடைய நடவடிக்கை, அதை வந்து நம்ம எளிதில் புறந்தள்ளி விட முடியாது. இந்த இளைஞர்கள் குழு நாங்கள் வந்து இரவில் வந்து செயல்படுறோம், கண்காணிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து மாவட்ட காவல் நிர்வாகத்துடன் இணைந்து ஒரு அணியாக செயல்படலாம். அதுவும் வந்து அவர்கள் செய்யலாம், அந்த முன்னேற்பாட்டை எடுக்கலாம். பட் அதற்கு வந்து சில பல காரணங்களை அவர்கள் சொல்கிறார்கள். நாங்களாக பண்ணிக்கிட்டு இருந்தோம், ஸோ இதை ஒடுக்கும் விதத்தில் தான் மாவட்ட நிர்வாகம் இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியுடைய அந்த கன்னியாகுமரி மாவட்ட செயல்பாட்டாளராக இருக்கக்கூடிய ஹிம்லர் அவர்களுமே அந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோவும் நான் வச்சிருக்கிறேன், பாருங்கள். ஸோ இப்படி தொடர்ச்சியான ஒரு சர்ச்சைக்குள்ளாகத்தான் இந்த 11 மணிக்கு மேல் கடைகள் திறக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நடவடிக்கை இருக்குது. ஆனால் காவல்துறை நிர்வாக நடவடிக்கை அதில் வந்து நம்ம பெரிய அளவில் வந்து கேள்விகளை எழுப்ப முடியாது. ஏன்னா அதற்கென்றே அரசு வந்து ஒரு அதிகாரிகளை நியமித்து சம்பளம் கொடுத்து செய்யும்போது அதை வந்து நம்ம வந்து எள்ளி விட்டுவிட முடியாது, நகையாட முடியாது. ஏன்னா அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த போதை வஸ்துக்கள் புழக்கம் இருக்குது அப்படிங்கிறத காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் சொல்கிறாங்க. விஷயம் இல்லாமல் அவங்க பேச மாட்டாங்க. அதுவும் பொது வழியில் பத்திரிகைகள்லாம் இந்த செய்திகள் வந்திருக்கு. ஸோ ஒரு ஆதாரம் இல்லாமல் காவல்துறையுடைய தலைவர் எதையுமே செய்ய மாட்டார். ஸோ இதையெல்லாம் நம்ம கருத்தில் கொண்டு ஒரு கன்க்ளூஷனாக எப்படி இதை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறை நிர்வாகத்தை நாம் புறந்தள்ளிட முடியாது. ஆனால் கன்னியாகுமரியில் மிகப்பெரிய அளவில் சுற்றுலாவும் நடக்கணும், வர்த்தகர்களும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படக்கூடாது. சட்டம் என்ன சொல்லுதுன்னா 24 மணி நேரமும் கடைகள் வந்து செயல்படலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேலும் வர்த்தகர் சங்கத்துடைய ஒரு பிரிவு இதை எதிர்த்து நாங்கள் போராட்டம் நடத்த போகிறோம், இந்த உத்தரவை எதிர்த்து நாங்கள் போராட்டம் நடத்த போகிறோம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
பட் ஆனால் இவர்கள் எல்லாருமே ஒரு ஒருங்கிணைந்து ஒரு பேச்சுவார்த்தை மூலம் ஒரு சில பல நிபந்தனைகளை காவல்துறையிட்ட எதிர்பார்த்து இந்த மாதிரி கொஞ்ச நாள் கொடுங்க, ஒரு வாரத்தில் ஒரு 2 நாள் மட்டும் பண்ணுங்க, இல்லை ஒரு 3 நாள் மட்டும் செயல்படக்கூடாதுன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறத அவர்கள் பேச்சுவார்த்தையின் மூலமாக காவல்துறை மாவட்ட கண்காணிப்பாளரை அணுகி அதற்குண்டான விஷயங்களை செய்யலாம். பட் காவல்துறைக்கும் அந்த பொறுப்பு இருக்குது. அதாவது இறைச்சி கழிவுகளை கொண்டு வருவதை கைது செய்வது, அந்த மருத்துவ கழிவுகளை கொண்டு வருவதை கைது செய்வது, அந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கும் இருக்குது. அதையும் புதிதாக நியமிக்கப்பட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்டாலின் அவர்கள் மிக செம்மையாக செய்திருக்கிறார். அதற்கும் அவர் நம்முடைய பாராட்டுதலை தெரிவிச்சிருக்கோம். பட் ஆனாலும் கனிம வளங்கள் மிகப்பெரிய அளவில் கன்னியாகுமரியிலேருந்து கடத்தப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அதையும் நம்ம புறந்தள்ளி விட முடியாது. அதையும் காவல்துறை கணக்கில் கொண்டு அதையும் வந்து தடுக்கணும். அதை வந்து இந்த இளைஞர்களுக்கும் வந்து காவல்துறைக்கு எந்த அளவுக்கு ஒரு பொறுப்பு இருக்கோ அந்த ஊர்லேயே இருக்கக்கூடிய அந்த இளம் தலைமுறையினர், அவன் அங்கே தான் பிறந்தான், அங்கே தான் வளர்ந்தான், அங்கே தான் ஆற்றுல குளித்தான், அவன் அந்த மலையை எவ்வளோ தூரம் பார்த்துருப்பான், அவனுக்கும் அந்த மலையை பாதுகாக்கணும், தன்னுடைய குழந்தைகளும் அதை அனுபவிக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? ஸோ அவர்களுடைய எண்ணத்தையுமே நம்ம புறந்தள்ளி விட முடியாது. அதுவும் கண்டிப்பாக அவர்களுடைய எண்ணத்தையும் காவல்துறை மதித்து ஒரு இணைந்து ஒரு கூட்டாக செயல்பட்டு இந்த கனிம வள கொள்ளையை தடுக்கணும். மேலும் இந்த 11 மணிக்கு மேல் கடைகள் திறக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இரண்டு தரப்பும் உட்கார்ந்து பேசி, வணிகர்கள், காவல்துறை, இளைஞர்கள் எல்லாருமே உட்கார்ந்து பேசி ஒரு பொதுவான ஒரு முடிவை வந்து யாருக்கும் பாதிப்பில்லாத வண்ணம் வந்து எடுக்கணும் அப்படிங்கிறத நம்முடைய சேனலுடைய நிலைப்பாடாக நம்ம பார்க்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.